அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாளை வளர்பிறை அஷ்டமிங்க. இந்த நாள்ல எப்படி நாம் வழிபாடுகளை செய்யணும் தெரியுமா? அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வளர்பிறை அஷ்டமியை எடுத்துக்குவோம். வளர்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்யும் போது நாம பைரவர் கிட்ட நமக்கு தேவையானதை தரும்படி வேண்டணும். வளர்பிறை அஷ்டமி திதிகளில் நாம் இவ்வாறு வேண்டும் போது நமக்கு தேவையானவை அனைத்தும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். எந்த காரணம் கொண்டும் நம்முடைய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டுதல் வைக்கக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டினை தேய்பிறை திதிகளில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதிகளில் முடிப்பார்கள். இதுவே வழிபாட்டின் ரகசியம். தேய்பிறை திதிகளில் நமது கர்ம வினைகள் அனைத்தும் அழிய தொடங்கும். பின்னர் வளர்பிறை திதிகளில் நமது தேவைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனை எந்த கடவுள் வழிபாட்டிற்கும் நீங்கள் பின்பற்றலாம். வளர்பிறை அஷ்டமி வரக்கூடிய நாளில் ராகு காலத்தில் தான் பைரவ பெருமானை வழிபட வேண்டும் என்ற நியதி கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் ஒரு நாளில் நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலும் பைரவ பெருமானை வழிபடலாம். வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செய்பவர்கள் ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாட்டின் பலன்கள் கிட்டுவது கடினம் என்பது ஐதீகம். அதனால் நாளைய வளர்பிறை அஷ்டமி நாள்ல பைரவரை வழிபடுங்க, பைரவரை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். அது மட்டும் இல்ல, நாளைய பைரவ வழிபாட்டை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க இது வரைக்கும் பைரவ வழிபாடு பண்ணிருக்கீங்கன்னா அந்த அனுபவத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க நாளைக்கு பைரவ வழிபாடு பண்ண போறீங்கனாலும் சரி, இல்ல பைரவர் கோவிலுக்கு போக போறீங்கனாலும் சரி, ஓம் பைரவாய நமக அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. பைரவரின் அருள் நம்ம எல்லாருக்குமே பரிபூர்ணமா கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.